விநோத விபத்துகளின் தொகுப்பு 2. இப்படியெல்லாம் கூடவா சாலையில் நடக்கும்? இப்படியெல்லாம் செய்தால் பின்னால் பாதுகாப்பாய் அமர முடியுமா? வேகமாக செல்லும்போது குடையே பாராசூட்டாக செயல்படும் அல்லவா? இரு பேருந்துகளுக்கு இடையே நுழையலாமா? இவர்களை நம்பி எப்படி பெண்கள் பின்னால் அமர்ந்து பயணிப்பது? திடீரென்று முன் பிரேக் அதிகம் பயன்படுத்தப்பட்டால் தூக்கி எறியுமே. இன்ஜினை ஆஃப் செய்த பிறகல்லவா தூக்கி இருக்க வேண்டும்? அதை கட்டுப்படுத்தவே முடியவில்லையே. சைடு ஸ்டாண்டு சரியாக போடவில்லை. போலீசுக்கு பயந்து நண்பனை கொலை செய்யலாமா? சைடு பாக்ஸின் அகல கணக்கீடு குறைபாட்டால் ஏற்பட்ட விபத்து. சாலையில் திடீரென்று எது வேண்டுமானாலும் நடக்கலாம், சமாளிக்க தயாராக இருக்கணும். புதிதாக வாகனம் ஓட்டுபவர்கள் முழுமையான பயிற்சிக்கு பிறகு சாலைக்கு வர வேண்டும். சுற்றுப்புறத்தையும் கவனிக்கணும். சாலையில் என்ன விளையாட்டு? அதுவே பிறருக்கு ஆபத்து.
வாகனம் ஓட்டுவது மட்டும் அழகல்ல, அடுத்த வினாடி என்ன நடக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் வாகனத்தை ஓட்ட வேண்டும். எது நடந்தாலும் சமாளிக்க தயாராக இருக்க வேண்டும். ABC safety, always be careful. எப்போதும் கவனமாய் இருக்க வேண்டும்.